Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி job வித் பொங்கலவின். நண்பர்களே, எல்லா பேரும் என்கிட்ட வந்து கமெண்ட் பாக்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க, உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஏதாவது வேலை வாய்ப்பு வந்திருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா வந்துருச்சு நண்பர்களே. 38 மாவட்டத்துல இருந்து நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதோடைய முழு வீடியோ தான் பார்க்க போறோம். இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா எவ்ரி டே வந்து டெய்லி ரெண்டு ரெண்டு டிஸ்ட்ரிக்டுக்கா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ண போறோம். சோ உங்க ஊர் டிஸ்ட்ரிக்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னைக்கு வேணாலும் வந்து வீடியோ வரலாம். அதனால டெய்லி வந்து ஃபுல்லா செக் பண்ணுங்க. ஃபுல்லா செக் பண்ணா மட்டும்தான் உங்க ஊரு டிஸ்ட்ரிக்டுக்கு வரக்கூடிய எல்லா வேலைவாய்ப்புமே உடனுக்குடனே நீங்க வந்து பார்க்க முடியும். ஒட்டுமொத்தமாக 38 மாவட்ட வரைக்கும் 4500 பிளஸ் காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் வந்து 21 பணிகள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. மினிமம் 100 பிளஸ் வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சோ அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒன் பை ஒன்னா எவ்ரிடே வந்து பார்க்க போறோம். சோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ 38 மாவட்டத்துக்குரிய நண்பர்கள் நண்பிகளும் நம்முடைய வாட்ஸ்அப் குரூப் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு 2 மாவட்டத்திலிருந்து வேலை வந்திருக்கக்கூடிய அப்டேட் வந்து கொடுக்க போறோம். நாளைக்கு 2 மாவட்டத்தில் வந்திருக்கக்கூடிய அப்டேட் வந்து நாங்க நாளைக்கு அப்லோட் பண்ணுவோம். நீங்க டெய்லியும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க நண்பர்களே, பண்ணாம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போதே வந்து சொன்னோம், 38 மாவட்டங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாநகராட்சி துறையிலிருந்து அபிஷியல் நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்கன்னு வந்து சொல்லியிருந்தோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா இனிமேல் வந்து டெய்லி வந்து 2 மாவட்டங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷன் நம்ம வந்து ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். ஸோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா 2 டிஸ்ட்ரிக்ட்டுக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். ஒன்னு வந்து மதுரை, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர். ஸோ இந்த 2 டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் இன்னொரு 2 டிஸ்ட்ரிக்ட் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மதுரை டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க கொடுத்திருக்காங்க health department temporary vacancy job notification தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் 13/3/2025 வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. 24/3/2025 வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. இதோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஜஸ்ட் வந்து இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை மதுரை மாவட்டத்திலிருந்து தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதாவது டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டில இருந்து தான் இந்த நோட்டிபிகேஷன் வந்திருக்குது. 24/3/2025 சாயந்தரம் 5 5 மணிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேர்ற மாதிரி அனுப்பணும். ஸோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 10க்கு மேற்பட்ட பணிகள் வந்து அனௌன்ஸ் வந்து பண்ணிருக்காங்க. நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது மருத்துவ அலுவலர், அதாவது மெடிக்கல் ஆபீசருக்கு வந்து 2 காலி பணியிடங்கள், 40 வயசுக்குள்ள இருக்கணும், MBBS வந்து முடிச்சுக்கணும், 40,000 ரூபாய் சம்பளம். நிரல் மற்றும் நிர்வாக உதவியாளர், அதாவது ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட்க்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள், 45 வயசுக்குள்ள இருக்கணும், டிகிரி முடிச்சு MS office தெரிஞ்சிருக்கணும், மாதம் 12,000 ரூபாய் வந்து சம்பளம். ஸ்பெஷல் எஜுகேட்டர் ஃபார் பிஹேவியர் தெரபிக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள், 40 வயசுக்குள்ள இருக்கணும், டிகிரி எடுத்து படிச்சிருக்கணும், மாதம் 23,000 வந்து சம்பளம். ஆக்குபேஷனல் தெரபிஸ்டுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள், 40 வயசுக்குள்ள இருக்கணும், பேச்சுலர்ஸ் டிகிரி இல்லைன்னா மாஸ்டர் டிகிரி தெரப்பி எடுத்து முடிச்சிருந்திருக்கணும், மாதம் 23,000 வந்து சம்பளம். சமூக சேவகர் சோசியல் ஒர்க்கருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள், 40 வயசுக்குள்ள இருக்கணும், மாஸ்டர் ஆஃப் சோசியல் ஒர்க்கர் MSWக்கு வந்து பாத்தீங்கன்னா 23,800 ரூபாய் சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கடுத்து வந்து முதுநிலை ஆய்வக நுட்பனருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள், 40 வயசுக்குள்ள இருக்கணும், MSc எடுத்து நீங்க படிச்சிருக்கணும், இல்லைன்னா வந்து டிகிரி எடுத்து BSc முடிச்சிருந்தாலே போதும், 25,000 மாத சம்பளம். அதுக்கடுத்து வந்து ஆய்வக உதவியாளர் லேப் அட்டெண்டருக்கு வந்து 2 காலி பணியிடங்கள், 40 வயசுக்குள்ள வந்து இருக்கணும், 8th முடிச்சிருந்தாலே போதும், மாதம் 8,500 வந்து சம்பளம். தர உள்ளிட்ட டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் ஒரு காலி பணியிடங்கள், 35 வயசுக்குள்ள இருக்கணும், 10th 12th முடிச்சு டைப்ரைட்டிங் கண்டிப்பா முடிச்சிருந்திருக்கணும், மாதம் 12,000 வந்து சம்பளம். ஒன்பதாவது பணி நடமாடும் நுண்கதிர் வாகன ஓட்டுநர் டிரைவர் போஸ்டிங் வந்து ஒரு காலி பணியிடங்கள், 40 வயசுக்குள்ள இருக்கணும், 10th 12th முடிச்சிருந்தாலே போதும், டிரைவிங் லைசன்ஸ் கண்டிப்பா வேலிட்டியா வச்சிருக்கணும், 13,500 சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. 10வது பணி மருத்துவ அலுவலர், அதாவது மெடிக்கல் ஆபீசர் 21 காலி பணியிடங்கள், 40 வயசுக்குள்ள இருக்கணும், MBBS எடுத்து நீங்க படிச்சுக்கணும், மெடிக்கல் கவுன்சில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும், மாதம் 60,000 வந்து சம்பளம். 11வது பணி வந்து பாத்தீங்கன்னா சுகாதார ஆய்வாளர், அதாவது ஹெல்த் இன்ஸ்பெக்டர் UHWC PHC 21 காலி பணியிடங்கள், 35 வயசுக்குள்ள இருக்கணும், 12ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு முடிச்சிருந்தாலே போதும், மாதம் 14,000 வந்து சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. 12வது பணி வந்து பாத்தீங்கன்னா இடைநிலை சுகாதார வழங்குனர் செவிலியருக்கு வந்து 21 காலி பணியிடங்கள், 50 வயசுக்குள்ள இருக்கணும், செவிலியர் பட்டப்படிப்பு எடுத்து படிச்சிருந்திருக்கணும், இல்லைன்னா BSc nursing எடுத்து படிச்சுக்கணும், மாதம் 18,000 வந்து சம்பளம். அதுக்கடுத்தது வந்து பல்நோக்கு மருத்துவ பணியாளர் MPHW UHWC support ஸ்டாஃப்க்கு வந்து 34 காலி பணியிடங்கள், 45 வயசுக்குள்ள இருக்கணும், 8th pass பண்ணியிருந்தாலே போதும், மாதம் 8,500 வந்து சம்பளம். மருந்தாளுநர் பார்மசிஸ்டுக்கு வந்து 2 காலி பணியிடங்கள், 35 வயசுக்குள்ள இருக்கணும், டிப்ளமோ பார்மசி எடுத்து படிச்சிருந்திருக்கணும், மாதம் 15,000 வந்து சம்பளம். 15வது பணி வந்து பாத்தீங்கன்னா ஆய்வக நுட்புணர் லேப் டெக்னீஷியன் ஒரு காலி பணியிடங்கள், 35 வயசுக்குள்ள இருக்கணும், 10th 12th முடிச்சிருந்தாலே போதும், நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம், 13,000 வந்து சம்பளம். 16வது பணி வந்து பாத்தீங்கன்னா துணை செவிலியர் 2 காலி பணியிடங்கள், 40 வயசுக்குள்ள இருக்கணும், இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நர்சிங் எடுத்து படிச்சிருந்தாலே போதும். 14,000 ரூபாய் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. 17வது பணி பல்நோக்கு மருத்துவ பணியாளர், 2 காலிப்பணியிடங்கள், 40 வயசுக்கு இருக்கணும். 10th 12th முடிச்சிருந்தாலே போதும். மாதம் 8,500 ரூபாய் சம்பளம். தர உள்ளீட்டாளர் டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர், ஒரு காலிப்பணியிடங்கள், 35 வயசுக்கு இருக்கணும். 10th 12th முடிச்சு டைப்ரைட்டிங் முடிச்சிருக்கணும். மாதம் 13,500 ரூபாய் வந்து சம்பளம். 19வது பணி வந்து பாத்தீங்கன்னா ஓட்டுநர் ஊர்தி ஓட்டுநர் டிரைவர் போஸ்டிங், ஒரு காலிப்பணியிடங்கள், 40 வயசுக்கு இருக்கணும். 10th 12th முடிச்சு டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். டெய்லி பேட்டை 708 ரூபா சொல்லியிருக்காங்க. உதவியாளர் அட்டண்டர் கிளீனருக்கு வந்து ஒரு காலிப்பணியிடம், 40 வயசுக்குள்ள இருக்கணும். 8th pass பண்ணியிருந்தாலே போதும். தினக்கூலி 612 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா குடும்ப நல ஆலோசகர், 5 காலி பணியிடங்கள், 40 வயசுக்குள்ள இருக்கணும். பேச்சுலர்ஸ் டிகிரி எடுத்து படிச்சுக்கணும். மாதம் 20,000 சம்பளம். ஒட்டு மொத்தமாக 21 பணிகள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி 75 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணிட்டு என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணனா உங்களோட பர்த் சர்டிபிகேட், 10th 12th mark sheet, மாற்றுச் சான்றிதழ் டிசி, ஜாதி சான்றிதழ் கம்யூனிட்டி சர்டிபிகேட், இருப்பிட சான்றிதழுக்கான ப்ரூஃப், முன் அனுபவ சான்றிதழ் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட், சிறப்பு தகுதிக்கான சான்றிதழ் வந்து டிரான்ஸ்ஜெண்டர் இருக்கலாம், இல்லைன்னா உடல் ஊனமுற்றோர், டெஸ்ட் விண்டோ, இல்லைன்னா எக்ஸ் சர்வீஸ் மேன், இல்லைன்னா எனி வெலுமெலிட்டி டிசைடர் வந்து சேர்மன் டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி இருந்தாலும் சரி நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், விஸ்வநாதபுரம், மதுரை 625014. இந்த அட்ரஸுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா 24/3/2025க்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேர்ற மாதிரி அனுப்பணும். சோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்றதுன்னு வந்து பார்க்கலாம். ஜஸ்ட் இது நீங்க கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா மல்டிபிள் போஸ்டிங் விண்ணப்பிக்கணும்னா மல்டிபிள் இது வந்து நீங்க இங்க செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படின்னா multiple application form, multiple document attachment வந்து பண்ணி செல்ஃப் அட்டாச் எடுத்துட்டு நீங்க வந்து அனுப்பணும். இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய போட்டோ வந்து ஒட்டுற மாதிரி இருக்கும். சிக்னேச்சர் வந்து கொடுங்க. உங்களுடைய நேம் கேபிட்டல் வந்து கொடுத்துருங்க. தந்தை பெயர் என்ன, கணவர் பெயர் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பிறந்த தேதி மற்றும் வயது வந்து கொடுத்துருங்க. நீங்க என்ன கல்வி தகுதி, அதாவது என்ன படிச்சிருக்கீங்க, அதை வந்து அதுக்கான நீங்க மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கான டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். பிறந்த தேதி நீங்க இங்க எழுதுனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பர்த் சர்டிபிகேட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். அதே மாதிரி ஆதார் எண் வந்து இங்க வந்து மென்ஷன் பண்ணிட்டு ஆதார் நம்பர் வந்து மென்ஷன் பண்ற, அதாவது ஆதார் அட்டை வந்து பாத்தீங்கன்னா ஜெராக்ஸ் எடுத்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். உங்களோட மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, உங்களோட கம்யூனிட்டி சர்டிபிகேட் இங்க வந்து கம்யூனிட்டி என்னவோ அதை வந்து மென்ஷன் பண்ணிட்டு உட்பிரிவை மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கான டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். எக்ஸ்பென்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்கோட டாக்குமெண்ட், அதே மாதிரி ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை, வருவாய் அலுவலரிடம் பெறப்பட்ட இருப்பிட சான்றிதழ் இணைக்கப்பட்ட ஏதாவது ஒண்ணு வந்து இருக்கணும். ஒண்ணு நிரந்தர முகவரி, இல்லைன்னா தற்காலிக முகவரி, permanent address, current address. So அதை வந்து கொடுக்கலாம். எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, தேதி, சிக்னேச்சர், இதை கரெக்டா வந்து ஃபில் பண்ணி அனுப்பிடுங்க.
அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா 13/3/2025 முதல் 24/3/2025 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதுதான் வியூ கொடுத்தீங்கனாலே போதும். இது வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் அதே இதுதாங்க நண்பர்களே, இதுலயும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மல்டிபிள் போஸ்டிங் இருக்கனால இந்த மல்டிபிள் போஸ்டிங் தனித்தனியா நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இங்க வந்து கொடுத்துருங்க, போட்டோ ஒட்டிடுங்க, உங்களோட நேம், எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போறீங்க, தந்தை கணவர் பெயர், பிறந்த தேதி மற்றும் வயது, பர்த் சர்டிஃபிகேட் அட்டாச்மெண்ட் பண்ணிடுங்க, 10th mark sheet, 12th mark இதை வந்து மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்களோட ஆதார் என்ன வந்து மென்ஷன் பண்ணி டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணிடுங்க. உங்களோட கம்யூனிட்டி வந்து மென்ஷன் பண்ணிட்டு டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிடுங்க. உங்களோட mobile number and email ID, உங்களோட எக்ஸ்பென்ஸ் டீடைல்ஸ் வந்து மென்ஷன் பண்ணி அதுக்கு டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிடுங்க. நிரந்தர அட்ரஸ், அதே மாதிரி பெர்மனன்ட் அட்ரஸ், கரண்ட் அட்ரஸ் ரெண்டுமே வந்து இங்க மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிட்டு இங்க எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, டேட், சிக்னேச்சர். இதுல வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர் மட்டுமே அப்ளை பண்ணணும் கிடையாது, மத்த மாவட்டத்துல இருந்து இதுக்கு நீங்க அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி இந்த மதுரை மாவட்டத்துக்கு மதுரை மாவட்டம் மட்டும் அப்ளை பண்ணணும்லாம் கிடையாது நண்பர்களே. எந்த மாவட்டத்துல இருந்து பண்ணாலும் வந்து இந்த போஸ்டிங்க நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்து இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓபன் பண்ணோம்னா ஜஸ்ட் இதை வந்து நீங்க கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓபன் ஆயிடும். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ல ஒன் பை ஒன்னா வந்து பாத்திரலாம். இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா 24/3/2000 சாயந்தரம் 5 மணிக்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் போய் சேரணும். மெடிக்கல் ஆபீசர் 23 காலி பணியிடங்கள், மாதம் 60,000 சம்பளம், 40 வயசுக்குள்ள இருக்கணும். MBBS முடிச்சு மெடிக்கல் கவுன்சில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். செகண்ட் போஸ்டிங் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் 23 காலி பணியிடங்கள், 10th 12th முடிச்சிருந்துக்கணும், 17,000 சம்பளம், 35 வயசுக்குள்ள இருக்கணும். மூன்றாவது போஸ்டிங் ஸ்டாஃப் நர்ஸ் 23 காலி பணியிடங்கள், டிப்ளமோ நர்சிங் எடுத்து படிச்சிருந்திருக்கணும். மெடிக்கல் கவுன்சில் ரெஜிஸ்டர் பண்ணி 18 சம்பளம், 50 வயசுக்குள்ள இருக்கணும். ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் சப்போர்ட் ஸ்டாஃப்க்கு வந்து பாத்தீங்கன்னா 23 காலி பணியிடங்கள், 8th முடிச்சிருந்தால போதும், மாதம் 8,500 சம்பளம், 45 வயசுக்குள்ள இருக்கணும். அதுக்கடுத்து இந்த ANM posting வந்து 4 காலி, 10th 12th முடிச்சிருந்தாலே போதும். கோயம்புத்தூர் லொகேஷனுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க, 14,000 வந்து சம்பளம். அதே மாதிரி கிளீனர் போஸ்டிங் 4 காலி பணியிடங்கள், 8th pass பண்ணியிருந்தாலே போதும். அதே மாதிரி கோயம்புத்தூர் லொகேஷன் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க, 8,500 சம்பளம், 20 வயசுல இருந்து 35 வயசு இருந்தாலே போதும். ஆப்டோமெட்ரிஸ்டுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள், பேச்சுலர்ஸ் ஆப்டோமெட்ரி எடுத்து படிச்சிருந்துருக்கணும். ஸோ ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும், மாதம் 17,000 சம்பளம், 35 வயசுக்குள்ள இருக்கணும். சீனியர் லேப் டெக்னீஷியன் ஒரு காலி பணியிடங்கள், போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோ எடுத்து படிச்சிருந்தாலே போதும். கோயம்புத்தூர் லொகேஷன், மாதம் 25 சம்பளம், 40 வயசுக்குள்ள இருக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து லேப் கம் ஸ்டோர் அசிஸ்டன்ட் ஒரு காலி பணியிடங்கள், டிப்ளமோ மெடிக்கல் லேப் டெக்னீஷியன் எடுத்து படிச்சிருந்திருக்கணும். மாதம் 12,000 சம்பளம், 40 வயசுக்குள்ள இருக்கணும். டென்டல் டெக்னீஷியன் ஒரு காலி பணியிடங்கள், 10th 12th முடிச்சு டிப்ளமோ டென்டல் எடுத்து படிச்சிருந்தாலே போதும். கோயம்புத்தூர் லொகேஷன் தான் வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு, 12,500 ரூபாய் சம்பளம், 20 முதல் 35 வயசு இருந்தாலே போதும். RNMCHக்கு வந்து பாத்தீங்கன்னா கவுன்சிலர் போஸ்டிங் வந்து 3 காலி பணியிடங்கள், அதாவது master degree, bachelor's degree, social work இல்லைன்னா administration, psychology, sociology, home science, hospital, health management இந்த மாதிரி எடுத்து படிச்சிருந்திருக்கணும். மாதம் 18,000 சம்பளம், 40 வயசுக்குள்ள இருக்கணும். ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட் ஒரு காலி பணியிடங்கள். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 10th 12th முடிச்சு MS office தெரிஞ்சிருந்திருக்கணும். அதே மாதிரி மாதம் 12,000 சம்பளம், 40 வயசுக்குள்ள இருக்கணும். ஆட்டோமெட்ரிக் அசிஸ்டன்ட் ஒரு காலி பணியிடங்கள். அதே மாதிரி 10th 12th முடிச்சு டிப்ளமோ எடுத்து படிச்சிருந்தாலே போதும். மாதம் 17,250 சம்பளம், 40 வயசுக்குள்ள இருக்கணும். ஆடியாலஜிஸ்டுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள். பிஎஸ் எடுத்து படிச்சிருந்தாலே போதும். மாதம் 23,000 சம்பளம், 20ல இருந்து 35 வயசுக்கு இருந்தாலே போதும். அக்கௌண்ட் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள். பிகாம் முடிச்சு டேலி எடுத்து படிச்சிருந்தாலே போதும். மாதம் 17,000 சம்பளம், 40 வயசுக்குள்ள இருக்கணும். மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் 2 காலி பணியிடங்கள். எயித்து வந்து பாஸ் இல்லைன்னா இருந்தாலே போதும். மாதம் 8,500 சம்பளம், 20ல இருந்து 35 வயசு இருந்தாலே போதும். இன்ஸ்ட்ரக்டர் யங் ஹியரிங் வந்து ஒரு காலி பணியிடங்கள். டிப்ளமோ எடுத்து படிச்சிருந்தாலே போதும். 17,000 ரூபாய் சம்பளம், 20 முதல் 35 வயசு இருந்தாலே போதும். இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா உறுப்பினர் செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, மாவட்ட சுகாதார அலுவலகம், 219 ரேஸ்கோர்டு, கோயம்புத்தூர் 18. இந்த அட்ரஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு நேரிலோ இல்ல ஸ்பீட் போஸ்ட் மூலியமா நீங்க வந்து அனுப்பலாம். மறுபடியும் சொல்றோம், 24/3/2025 வந்து பாத்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேர்ற மாதிரி அனுப்பணும். நண்பர்களே, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் 2 மதுரை வந்து பார்த்தோம். நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா மேலும் 2 மாவட்டங்களுக்கு வந்து பார்க்க போறோம். இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு இரண்டு மாவட்டங்கள் முடிஞ்ச வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கம்மிங் 3 டேஸ்க்குள்ள வந்து பாத்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் வந்திருக்கக்கூடிய எல்லா வேலையுமே வந்து நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணிடுவோம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணதுக்கு கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கொடுத்துருங்க. உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலை நான் என்னோட சேனல் வந்து அப்லோட் பண்ணல இல்லாம சரி, மத்த டிஸ்ட்ரிக்டுக்குரிய வேலைவாய்ப்பு வந்து நீங்க முடிஞ்ச வரைக்கும் அப்ளை பண்ணுங்க. இந்த வெப்சைட்டுடைய ரெண்டு கோயம்புத்தூர் அண்டு மதுரை இந்த ரெண்டு வெப்சைட்டுடைய லிங்க் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட டெலிகிராம் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.